மக்கா டு மதினா வந்துட்டு பயணிக்கிறாங்க. ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு குழு. ஆயில் டேங்கர் வந்துட்டு அந்த பேருந்து மேலே மோதிடுது, அதனால இறந்துடுறாங்க. அதில் ஒருவர் மட்டும் தப்பிச்சிடுறாரு. என்ன மாதிரியான அமைப்பு இருந்தால் இப்படி ஒரு அகால மரணம்
இதுக்கு வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று உண்டு. எம்யூஎன்டிஏஎன்ஏன்னா எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வந்து ஒரு ஜாதகம் இருக்கிறதோ அப்படி வந்து கால தேச வர்த்தமானம் என்கின்ற ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஜாதகம் உண்டு, பிரபஞ்சத்திற்கும் ஒரு ஜாதகம் உண்டு. பொதுவாகவே சனியின் பார்வையில் செவ்வாய் விழும்பொழுதோ செவ்வாயின் பார்வையில் சனி விழும்போதோ அது ராசியிலோ அல்லது அம்சத்திலோ இந்த சேர்க்கையோ பார்வையோ இருக்கும் பொழுது விபத்துக்கள் ஏற்படும். சனியை நரகாரகன்றான் அப்படின்னா நான் மனிதர்களுக்கு காரகன். செவ்வாய் வந்து நெருப்புக்கு அதிபதி, விபத்துக்கு அதிபதி, ஆக்சிடென்ட்டுக்கு அதிபதி. அதே மாதிரி அறிவியல் ரீதியாக இந்த பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய இரும்பு தட்டுகள் சனி. அந்த செவ்வாய் வந்து இந்த பூமிக்கு அடியிலே கொழுந்து விட்டு எரியும் நெருப்புக்கு அதிபதி. அப்போ இந்த நெருப்பு வந்து இந்த இரும்பு தட்டுகள் மீது அதிகமாக படும்போது அந்த தட்டுகள் வந்து நகரும் பொழுது பூகம்பம் வருகிறது. இவையெல்லாமே அவர்கள் போகும் அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய நிகழ்வுகள். மேலும் இந்த ஹஜ் பயணத்தை மேற்கொண்ட நாள், அதனால தான் சொல்லுவாங்க, நல்லவன் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும்.
கிளம்புன நேரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் பொதுவாக இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரங்கிற அந்த ஒரு நிலையே இல்லை.
ஆமாம்,
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது ஜோதிடர் சத்குரு மெஹரு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு புனித யாத்திரைக்கு போகிறாங்க. இப்போ இஸ்லாமியர்கள் வந்துட்டு மக்கா போகிறாங்க, மதினா போகிறாங்கன்னு வைங்களேன்.
ஆமாம்,
அப்படி அண்மையில் வந்துட்டு மக்கா டு மதினா வந்துட்டு பயணிக்கிறாங்க. ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு குழு, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் பயணிக்கிறாங்க. அப்படின்னும் போது அதில் அத்தனை பேரும் அந்த பயணத்தில் பயன் பயணித்து அத்தனை பேரும் வந்துட்டு ஒரு பிளாஸ்டில் இறந்துடுறாங்க.
பயணிக்கிறார்.
அதாவது அது வந்துட்டு ஒரு விபத்து, ஒரு ஆயில் டேங்கர் வந்துட்டு அந்த பேருந்து மேலே மோதிடுது, அதனால் இறந்துடுறாங்க.
விபத்து
அதில் ஒருவர் மட்டும் தப்பிச்சிடுறாரு.
தப்பிச்சிடுறார்.
இது எப்படிப்பட்ட நிலை?
இதுக்கு வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று உண்டு. எம்யூஎன்டிஏஎன்ஏன்னா எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வந்து ஒரு ஜாதகம் இருக்கிறதோ அப்படி வந்து கால தேச வர்த்தமானம் என்கின்ற ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஜாதகம் உண்டு, பிரபஞ்சத்திற்கும் ஒரு ஜாதகம் உண்டு. பொதுவாகவே சனியின் பார்வையில் செவ்வாய் விழும்பொழுதோ செவ்வாயின் பார்வையில் சனி விழும்போதோ அது ராசியிலோ அல்லது அம்சத்திலோ இந்த சேர்க்கையோ பார்வையோ இருக்கும் பொழுது விபத்துக்கள் ஏற்படும். இதற்கு அந்த தனி மனிதனுடைய ஜாதகத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா காசாவில் ஒரு வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் அன்னைக்கு போய் ஆயிரத்தி இரநூறு யூதர்களை கொல்லலைன்னா இன்னைக்கு அறுபத்தையாயிரம் இஸ்லாமிய சகோதரர் நம்ம இழந்திருப்போமா? அந்த முன் யோசனை ஹமாஸ் தீவிரவாதிகள் ஏன் இல்லை? அதான் ராகு. ஆனால் ஈரானுக்கு அந்த அறிவு இருக்குல்ல. ஈரான் நேரடியாக ஏன் அடிக்கலை இஸ்ரேலை? ஈரானுடைய ப்ராக்சி தானே ஹமாஸ், ஈரானுடைய ப்ராக்சி தானே ஹிஸ்புல்லா, ஈரானுடைய பாசி தானே ப்ராக்சி தானே ஹவுத்தீஸு. ஏன் ஈரான் அடிக்கலை? ஈரானுக்குன்னு ஒரு நாடு இருக்குது.
இவங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை, அதுதான் ராகு. அப்போ இது வந்து முண்டேன் ஆராஸ்கோப்பில் வரும். அதை பற்றி வராகமிகிரர் பேசியிருக்கார். அந்த முண்டேன் ஆராஸ்கோப்பில் சனி தான் வந்து வந்து நம்முடைய நரன்னு சொல்றான். சனி என்ன சொல்றான்? மனிதர்களுக்கு அதிபதி. சனியை நரகாரகன்றான். அப்படின்னா நான் மனிதர்களுக்கு காரகன். செவ்வாய் வந்து நெருப்புக்கு அதிபதி, விபத்துக்கு அதிபதி, ஆக்சிடென்ட்டுக்கு அதிபதி. அதே மாதிரி அறிவியல் ரீதியாக இந்த பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய இரும்பு தட்டுகள் சனி. அந்த செவ்வாய் வந்து இந்த பூமிக்கு அடியிலே கொழுந்து விட்டு எரியும் நெருப்புக்கு அதிபதி. அப்போ இந்த நெருப்பு வந்து இந்த இரும்பு தட்டுகள் மீது அதிகமாக படும்போது அந்த தட்டுகள் வந்து நகரும் பொழுது பூகம்பம் வருகிறது. இவையெல்லாமே அவர்கள் போகும் அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய நிகழ்வுகள். மேலும் அந்த மூன்று தலைமுறைக்காரர்களுடைய ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்யாமல் சொல்ல முடியாது. அவர்கள் ஜாதகத்திலே அவர்கள் கிளம்பியது அஷ் அதாவது சந்திராஷ்டம நாட்களாக இருக்கலாம். இப்போ நான் என் சேனலில் கடந்த பத்து வருஷமாக சந்திராஷ்டம நாட்களும் பணவரவு நாட்களும் கொடுத்து கிறிஸ்துவருக்கும் பணம் வந்திருக்கு, இஸ்லாமியருக்கும் வந்திருக்கு, இந்துவுக்கும் வந்திருக்கு, பார்சிக்கும் வந்திருக்கு, பௌத்தருக்கும் வந்திருக்குன்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் சோஷியல் மீடியாவில் லட்சக்கணக்கான கமெண்ட் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அவங்க கிளம்புற அந்த நாள் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அவங்க அந்த ஹஜ் பயணத்தை மேற்கொண்ட நாள். அதனால தான் சொல்லுவாங்க, நல்லவன் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். அதனால தான் பழம்பெரும் ஜோதிட நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, இஸ்லாமியம் தோன்றுறது ஆயிரத்தி ஐநூறு, கிறிஸ்துவம் தோன்றுறது ரெண்டாயிரம். ஆனால் பாரத தேசத்தில் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்னைக்கு இருந்த மதம் வந்து அன்னைக்கு இருந்த இந்துக்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே நாளும் கோளும் பார்க்க தெரிந்தவர்கள்னு சொல்லுது. பிற்காலத்தில் நாம் குளோபலைசேஷன் நாகரிகம்னு சொல்லிட்டு கடந்த இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தது, இது முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தது. ஆனால் எப்போ நம்ம நாகரிகத்தை நோக்கி போக ஆரம்பிச்சோமோ அப்போ முழுக்க முழுக்க பௌதிக அறிவியலை நம்பணும். ஆனால் பௌதிக அறிவியலுக்கு நாளைக்கு என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது.
இப்போ இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு பதினாறு பதினெட்டு பேர்கிட்ட இறந்துட்டாங்க இல்லையா? இப்போ இது வந்துட்டு அவங்க மூணு தலைமுறை, ஆல்மோஸ்ட் மூன்று தலைமுறை வந்துட்டு மரணிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இப்போ இது வந்துட்டு நீங்கள் கிளம்புன நேரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம், மூணு தலைமுறை போயிருக்கு. ஆமாம்
ஆனால் பொதுவாக இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரங்கிற அந்த ஒரு நிலையே இல்லை.
ஆமாம், கரெக்ட் இல்லையே? அதை தான் நான் அதைத்தான் நான் சொல்ல வரேனே.
அது
அதனால தானே ஓஷோ ரொம்ப அழகாக சொன்னார், உலகிலேயே மனிதனுடைய பிரஞ்சையை ஆழமாக போய் ஆய்வு செய்தவர்கள் இந்துக்கள் என்றார். அவர் வந்து குரானை ரிவர்ஸில் படிச்சிருக்காரு, பைபிளை ரிவர்ஸில் படிச்சிருக்காரு, பகவத்கீதையை ரிவர்ஸில் படிச்சிருக்காரு, பகவத்கீதை விளக்குறையும் கொடுத்துருக்காரு, நபிகளை பற்றி பேசியிருக்காரு, சுஃபி மிஸ்டிக்ஸை பற்றி பேசியிருக்காரு. சொல்கிறாரு, இந்த உலகில் தோன்றிய எல்லா மதங்களிலுமே இந்துக்கள் தான் மனிதனுடைய பிரஞ்சைனா கான்ஷியஸ்னஸ், அந்த கான்ஷியஸ்னஸ் உடைய அடியாழம் வரலும் போன ஒரே மதம் ஹிந்து மதம்ன்றார்.
அவரே பிறப்பால் ஜெயினர். அதனால தானே வந்து இந்த ஜோதிஷத்தை வேதத்தின் கண்ணாக வரித்து கொண்டது சனாதனம். சனாதனம் என்பது மதத்தின் பெயர் அல்ல, என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய உயிர் சக்தியின் பெயர், பிரபஞ்ச சக்தியின் பெயர். ஆனால் அங்கேயும் சில சனாதன தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து சனாதனம் என்றாலே இந்து மதம் என்கிறார்கள். சனாதனம் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு என்றென்றும் இந்த பிரபஞ்சத்தில் உயிர் சக்தி தோன்றுவதற்கான சாத்தியக்கூறு அணுக்கள் உழன்று கொண்டிருக்கிறது என்பதுதான் சனாதனம். அது ஒரு இந்து மதத்தின் குறியீடு அல்ல. அதனால தானே வந்து ஓஷோவே சொல்றாரு, ஒன்றரை லட்சம் புக்கு படித்தவர் சொல்றாரு, உலகிலேயே தோன்றிய எல்லா மதங்களையும் விட இந்துக்கள் தான் மனிதனுடைய கான்சியஸ்னஸ் டச் பண்ணியிருக்காங்க. அந்த டச் பண்ணதுனால தான் ஜோதிஷத்தை கண்டுபிடிச்சான். அந்த ஜோதிஷத்தை வச்சு தான் உருவ கடவுளை கண்டுபிடிச்சான். அந்த ஜோதிஷத்தை வச்சு தான் வந்து ரிச்சுவல்ஸு, பண்டிகைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டது. அதனால தான் வேதத்தின் கண்ணுன்னு சொல்லிட்டான். கண் இருந்தால் தானே நீங்கள் எதையுமே கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஜோதிடம் தான் இந்து மதத்தினுடைய வேதத்தின் கண்ணானது. அதனால இது வேற மதத்தில் வந்து கடைபிடிக்கப்படவில்லை என்றால் அவர்கள் மனிதனுடைய கான்சியஸ் லெவலை டச் பண்ணல, இந்துக்கள் டச் பண்ணியிருக்காங்க. இதுதான் விஷயம். அதான் இன்னொன்று சொல்றார் ஓஷோ, மேற்கில் தோன்றிய எல்லா மதங்களும் அதை மதம் என்று சொல்லக்கூடாது, அவை ஒரு அரசியல் கட்டமைப்பு. யூதம் என்பது மதம் அல்லன்னுவார், அதே மாதிரி இஸ்லாம் மதம் அல்லன்னுவார், கிறிஸ்துவும் மதம் அல்ல. அவை அரசியல் சாசனம், அவையெல்லாம் அரசியல் கட்டளைகள். அதை நீ அப்படியே கடைபிடிக்கணும், ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. முல்லா நசுருதீன் ஒரு சுஃபி மிஸ்டிக் தெரியும் உங்களுக்கு, அவர் இஸ்லாமியர். நீங்கள் இந்து மதத்தில் கடவுள் இல்லைன்னு உயிரோடு இருக்கலாம், நீங்கள் இஸ்லாமியத்தில் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு உயிரோடு இருக்க முடியாது, கொண்டுடுவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் குளோபலைசேஷனாக இருக்குது, கொஞ்சம் லிபர்ட்டி இருக்கலாம். நீங்கள் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல முடியாது. ஸோ நாத்திகவாதம் வந்து நீங்கள் இதில் பேசலாம், இதில் பேசலாம், இந்து மதத்தில். நீங்கள் இஸ்லாத்துலேயும் கிறிஸ்துவத்தில் பேச முடியாது. அப்போ முல்லா நசருதீனுக்கு நாத்திகவாதம் பேசணும்னு ஆசை. ஆனால் அவர் வந்து பேசினாக்கா கொண்டுடுவாங்க இஸ்லாம் மதத்தில். அதனால் அவர் வீட்டாண்ட என்ன போர்டு வைக்கிறாருன்னா, கடவுள் இல்லை ஆனால் அல்லாவை நான் ஒத்துக்கொள்கிறேன். அவர் வீட்டாண்ட ஒரு போர்டு வச்சார் அவர், கடவுள் இல்லை உண்மையில், ஆனால் அல்லாவை நான் ஒத்துக்கொள்கிறேன், அதனால என்னை யாரும் கொள்ளாதீங்க, விட்டுருங்க என்ன. அது இதுதான் விஷயம். இந்துக்கள் பிரஞ்சையின் ஆழத்துக்கு போயிருக்காங்க. ரிஷிகள், இந்துக்கள்னாக்கா நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் இல்லை, ரிஷிகள், முனிவர்கள் அவங்க.
சார், ஆனால் இப்போ வந்துட்டு இப்போ ஒரே மூன்று தலைமுறையை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறக்குறாங்க இல்லையா? இப்போ இது என்ன மாதிரியான அமைப்பு இருந்தால் இப்படி ஒரு அகால மரணம் நிகழும்?
ஆமாம், அதைத்தான் நான் சொல்ல வரேன்னா, எட்டாம் இடம் கெட்டு போயிருக்கோம்.
ஓகே.
அந்த நேரம் பார்த்து அந்த குடும்பத்தில் பதினாறு பேருக்குமே தீய தசாபுக்தி ஓடுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அதுக்கு தான் இதுக்கு முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொன்னேன். பிரபஞ்ச ஜா ஜாதகம் சனி செவ்வா. ஏன் சார் நீங்கள் அவ்வளோ பேசுறீங்க? ஒரு விபத்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் செத்து இல்லையா ஒரு ஃப்ளைட்டில், ஒருத்தன் தானே வெளியே வந்தா, இதுவாது நாற்பது பேர்.
ஆமாம், இப்போ ஏர் இந்தியாவில் வந்துட்டு
நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, விபத்துகளுக்கு வந்து கும்பலாக கூட்டிகிட்டு போயிடும், அதுலேயும் ஒருத்தன் தப்பிச்சு வந்தான்ல.
அது எப்படி சார் அந்த ஒரே ஒரு மனிதர் மட்டும் வந்துட்டு தப்பு?
அவனுடைய விழிப்புணர்வு அவனுக்கு தானே திறந்திருக்குது அந்த கேட்டு. அதைத்தானே ஓஷோ சொல்லுவார், குருவே உங்களுக்கு தேவையில்லை, வளர்ச்சியை நோக்கி போங்கன்னுவார். தன்னை அறியும் பொழுது, இப்போ நான் ஜோதிடத்தில் எனக்கு நல்ல ஈக்குவேஷன்ஸ் இருந்தே அது ஒரு கடல், அதுக்குள்ளேயே போய் நான் பைத்தியமாய் வெளியே வந்தேன். அந்த மாதிரி எத்தனை பேர் பைத்தியமாய் போயிட்டு வெளியே வர்றதுக்கு துணிவு இருக்குது. அதனால தான் ஓஷோ சொல்லுவார், தன்னை அறியும் ஞானிக்கும் ஒரு தீவிரவாதிக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே தைரியம் வேணும்.
ம்
ஏன்னா தன்னை அறியும் ஞானி தன்னை தற்கொலை செய்து கொள்ளும் தைரியம் வேணும். ஏன்னா இந்த ஆன்மீகத்துக்கு யாருமே நோட் புக் போட்டு கொடுக்கல, யாருமே கோனார் நோட்டு போடல. இப்போ இந்த ஜோதிடத்துக்கு யாருமே கோனார் நோட்டு போடல. இந்த மாதிரி கிரகம் தான் உனக்கு இப்படி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால தான் அறிவியல் வந்து இதை கை கழுவிடுச்சு. இது வந்து சூடோ சயின்ஸ்னு சொல்லுது. அறிவியல் வந்து ஜோதிடத்தை சூடோ சயின்ஸ்னா போலி அறிவியல். ஜோதிடத்தை என்ன சொல்லுது? போலி அறிவியல். அப்ப இதுல நான் சொல்றது மட்டும் ஏன் பழிக்குதுன்னாக்கா, நான் முப்பது வருஷமாக அந்த கடலுக்குள்ள போய் நீச்சல் அடிச்சு முத்து எடுத்ததுனால பழிக்குது. அதுல நான் பைத்தியமாகறதுக்கும் வாய்ப்பு. கேட் ஆன் the வால், இப்படி விழுந்திருந்தா பைத்தியம், இப்படி விழுந்திருந்தா தெளிவு. நானும் பைத்திய லெவலுக்கு போய் என்னுடைய அதிர்ஷ்டம், என்னுடைய உழைப்பு என்னை தெளிவு பக்கம் விழ வச்சது. இது என்னுடைய உழைப்புன்னு சொல்ல மாட்டேன், இது பிரபஞ்சத்தினுடைய உழைப்பு, இது பிரபஞ்சத்தினுடைய கருணைன்னு சொல்லுவேன்.
சார், ஆனால் இப்போ இந்த ஒரு மனிதர் தப்பிச்சார்ல, இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு பேரில் கூட ஒரே ஒரு மனிதர் தப்பிக்கிறார்ல, ஆ ஒருத்தர் தான் தப்பிச்சார் இல்லையா?
அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஒருத்தர் தான் தப்பிச்சார். ஆமா,
இது வந்துட்டு எப்படி சார் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு கட்டம் வேலை செஞ்சிருக்கா அவருக்கு, இல்லை அதனுடைய ஞானமா
கட்டம் என்பதை விட அந்த மனிதன் நான் உயிர் வாழ வேண்டும் என்ற உந்துதல் தான் அதிகம். இந்த மனிதன் நான் எப்படியாவது உயிர் வாழ வேண்டும் என்ற அவனுடைய உயிருடைய அந்த வீரியம் வீரியம் அந்த உயிர் வீரியம்.
பவர் வீரியம்?
ஒரு கார் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டே இருக்குன்னு வைங்க, திடீர்னு நடுவில் ஒருத்தன் வந்துட்டான்னா அப்போ உங்கள் மைண்ட் ஆஃப் ஆகிடும். அப்போ உங்கள் உயிர் உள்ளே வரும்ன்ற ஒரு விஷயம். மைண்ட் ஆஃப் ஆன உடனே தான் உயிர் உள்ளே வரும். அந்த உயிருக்கு நாங்கள் ஒரு ஜோதிடத்தில் ஒரு நட்சத்திரம் சொல்கிறோம், அதுக்கு பேர் உயிர் நட்சத்திரம். அதை ஒரு நட்சத்திரம் நிர்ணயம் பண்ணுறது. அந்த நட்சத்திரம் அவனுக்கு பலமாக இருக்கும். எனக்கு அந்த நட்சத்திரம், எனக்கு உயிர் நட்சத்திரம் பலமாக இருக்குது, நூற்றுக்கு ஐநூறு சதவீதம் பலமாக இருக்குது. நான் என்னுடைய முப்பதாண்டு காலத்திலேயே இந்த வேசார்பாடியிலேயே நான் பல விஷயங்களை தப்பிச்சிருக்கேன். எனக்கே தெரியாது. எல்லாரும் உட்காந்து நண்பர்கள் பேசிகிட்டே இருப்போம். திடீர்னு எனக்கு முறுக்கு சாப்பிட்லான்னு ஞாபகம் வரும், அந்த அல்பாசை வரும். அந்த முறுக்கு வாங்கும்போது அப்போ தான் ரெண்டு பேர் போலீஸ் கூப்பிட்டு போவோம். அது வந்து அவங்க கூட உட்காந்து பேசிட்டே இருப்பேன். அவன் சொல்லுவான், எப்பா இப்போ எங்கேயோ கிளியாடி நம்ம கூடயே இருக்கிறான், ஆனால் பட்டு நம்ம வந்து நம்மளை வந்து போலீஸ் கூப்பிட்டு போகும்போது நான் தட்டுன்னு ஏந்து வந்து டீ சாப்பிட வருவேன். அங்கே ஒரு முஸ்தஃபான்னு ஒரு டீ கடை இருக்குது. அந்த முஸ்தஃபா டீ கடையில் வந்து எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. நேராக வந்து அப்படி பார்ப்பேன் நான், என்ன தலைவர் அப்படின்னா என்ன வேணும்னு இது எடுத்துக்கிறேன், பிஸ்கெட் எடுத்துக்கணும் போது பாரு உன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா முஸ்தபா டீ கடையிலேருந்து அவர் சொல்லுவார், இப்போ தான் ஒன்று கூப்பிட்டு போகிறாங்க, நல்ல வேலையா நீ இப்படி வந்துட்டு, இல்லைன்னா ஒன்றே தேவையில்லாம கூப்பிட்டு போவாங்க. அதனால தான் என் சிவாமேனன் ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாரு, ஒரு ஜாதகம் பிறப்பு முதல் இறப்பு வரை யோகம் அனுபவிக்க வேண்டும் என்றால் அதில் முதலில் உயிர் உடல் நட்சத்திரங்கள் பலம் பெற வேண்டும்.